உயர்தரமான பெண் என்ற சொல் பெரும்பாலும் வெளிப்புற தோற்றம், பழக்க வழக்கங்கள் அல்லது சமூக எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் எளிமையாக வரையறுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையான உயர்தரம் என்பது ஒரு பெண்ணின் தனிப்பட்ட குணாதிசயங்கள், மதிப்புகள் மற்றும் செயல்களில் ஆழமாக வேரூன்றியிருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கலவையாகும். இது கடினமான விதிமுறைகளின் தொகுப்பல்ல, மாறாக அவளது தன்னம்பிக்கை, மதிப்புமிக்க வாழ்க்கை முறை மற்றும் ஆளுமையின் பிரதிபலிப்பாகும். இந்த வீடியோ ஒரு பெண்ணை உண்மையிலேயே உயர்தரமானவள் ஆக்கும் உள்ளார்ந்த குணங்கள் மற்றும் நடத்தைகளை ஆராயும். மேலோட்டமான சமூக ஸ்டீரியோடைப்புகளை தாண்டி உள்ளார்ந்த சக்தி, சுதந்திரம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவளின் முக்கியத்துவத்தை இது விளக்குகிறது. உண்மையான உயர்தரமான பெண் என்பவள் சமூகம் கட்டியெழுப்பும் செல்லப் பெண் மாதிரியை விட மிகவும் ஆழமான மற்றும் பல்துறை அடையாளம் கொண்டவள். அவள் வெளிப்புறமான விதிமுறைகளால் வரையறுக்கப்படுவதில்லை, மாறாக அகமான உறுதி மற்றும் விழுமியங்களால் உருவாகிறாள். முதலாவதாக, அவள் ஆண்களை துரத்துவதில்லை. ஏனெனில் அவளுக்கு தெரியும், உண்மையான மதிப்பு உள்ளவர்கள் துரத்தப்படுவதற்கல்ல, கண்டறியப்படுவதற்காகவே இருக்கிறார்கள். அவள் தனது சொந்த முழுமைக்கு முன்னுரிமை அளிக்கிறாள், ஒரு பாதியாக முடிவு செய்யாமல். துரத்துதல் என்பது பற்றாக்குறையின் உணர்விலிருந்து வருகிறது, அவளுக்கு அது தேவையில்லை. இரண்டாவதாக, சாதாரண செக்ஸ் பற்றிய ஆர்வம் அவளை ஈர்க்கவில்லை. ஏனெனில் அவள் ஆழமான உள்ளடக்கம் மற்றும் உணர்ச்சிபூர்வமான இணைப்பை மேலே வைக்கிறாள். சமூக ஊடகங்களில் பகிரப்படும் மேலோட்டமான கவர்ச்சி விளையாட்டுகள் அவளுக்கு நேரத்தின் இழப்பாக தோன்றுகிறது. அவளுடைய நேரம் மதிப்புமிக்கது, அதை அவள் தரமான உறவுகள் மற்றும் செயல்பாடுகளில் முதலீடு செய்கிறாள். மூன்றாவதாக, சுய முன்னேற்றம் என்பது அவளுடைய வாழ்க்கை முழுவதும் நீடிக்கும் பயணமாகும். கல்வி, தொழில், திறன்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஒவ்வொரு தளத்திலும் அவள் தன்னை மேம்படுத்துவதில் வெறியானாக இருக்கிறாள். இந்த போராட்டம் அவளுக்கு சக்தியளிக்கிறது, பலவீனப்படுத்துவதில்லை. நான்காவதாக, நன்றாக உடை அணிவது அவளுடைய சுயமரியாதையின் வெளிப்பாடாகும், கவர்ச்சியின் கருவி அல்ல. அவளுடைய தோற்றம் சுத்தமாக, பொருத்தமாக அவளுடைய ஆளுமையை பிரதிபலிக்கிறது. விலையுயர்ந்த பிராண்டுகளை அணிவதை விட நேர்த்தியான தேர்வுகளை செய்வதில் கவனம் செலுத்துகிறாள். ஐந்தாவதாக, அவள் தன் சொந்த காலில் நிற்கிறாள். நிதி சுதந்திரம் மற்றும் முடிவெடுக்கும் சுதந்திரம் அவளுடைய முக்கிய அடையாளங்கள். எவரையும் சார்ந்திருக்கவில்லை, ஆனால் ஒத்துழைக்க தயாராக உள்ளாள். இந்த சுதந்திரம்தான் அவளுக்கு உண்மையான சக்தியை அளிக்கிறது. ஆறாவதாக, அவளுக்கு வலுவான நெறிமுறைகள் உண்டு. நேர்மை, கருணை மற்றும் நம்பிக்கைத்தன்மை போன்ற குணங்கள் அவளுடைய தினசரி வாழ்க்கையில் பிரகாசிக்கின்றன. அவள் மற்றவர்களை மரியாதையாக நடத்துகிறாள், ஆனால் தனக்குத்தானும் அதே மரியாதையை எதிர்பார்க்கிறாள்.
இறுதியாக, ஒரு உயர்தரமான பெண் என்பவள் ஒரு முழுமையான மனிதர். அவள் பலவீனங்களைக் கொண்டிருக்கிறாள், தவறுகளை செய்கிறாள், ஆனால் கற்றுக்கொள்கிறாள் மற்றும் வளர்கிறாள். அவளுடைய உயர்தரம் என்பது மாறாத நிறைவல்ல, ஆனால் சுய உணர்வு மற்றும் தொடர்ச்சியான முன்னேற்றத்தை நோக்கிய உறுதியான முயற்சியாகும். அவள் கடினமான கட்டுப்பாடுகளால் வரையறுக்கப்படுவதில்லை, ஆனால் அவளுடைய விரிந்த மனப்பாங்கு மற்றும் ஆழமான மனித நேயத்தால் அடையாளம் காணப்படுகிறாள். அவள் உலகத்திற்கு ஒரு லைக்குக்காக வாழ்வதில்லை, அவள் ஒரு மார்ணமிக்க வாழ்க்கைக்காக வாழ்கிறாள். அதுதான் உண்மையான உயர்தரம். ஒரு உயர்தரமான பெண்ணை வரையறுப்பது அவளுடைய வெளிப்புற குணங்களை பட்டியலிடுவதை விட மிகவும் சிக்கலானது. அது அவளுடைய உள்ளார்ந்த சக்தி, அறிவார்ந்த ஆர்வம், நெறிமுறைகள் மற்றும் மற்றவர்களுக்கு எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை பற்றியது. உயர்தரமான பெண் என்பவள் தன்னம்பிக்கையுடையவள், தனக்கு மதிப்பு கொடுக்கிறார் மற்றும் தனது சொந்த விதியை சதுக்கிறார். அவள் ஆண்களை துரத்துவதில்லை, ஏனெனில் அவள் தனது சொந்த நிறைவை உணர்கிறார். அவள் சுய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துகிறார், ஆனால் பிறருக்கும் உதவுகிறார். அவள் ஒரு சக்தி வாய்ந்த மனிதராக இருக்கிறார், ஆனால் கருணை மற்றும் பரிவை காட்டுகிறார். உயர்தரம் என்பது சமூகம் உருவாக்கும் பிடிம்பமல்ல, உண்மையான தன்னை வாழத் தேர்ந்தெடுக்கும் ஒரு பெண்ணின் தைரியம்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.